ஹலோ, இது அண்ணன் கூட இருக்கிறியா?
சொல்லுங்கண்ணே. ஆ
ஆ, கூடவே இரு, விட்டுட்டு தனியாக போகாத. யாராவது சாப்பிட கொடுத்தா எதுவும் வாங்கி அண்ணனுக்கு கொடுத்துறாத.
சரி சரி. ஆ
ஏதோ சாப்பாட்டில் ஏதாவது கலந்து கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க.
ஆ
சாப்பாடு ஒன்றும் கடையில் வாங்க, இல்லைன்னா அங்கே உள்ள ஆஸ்பத்திரியிலே கொடுப்பாங்கள்ல, அந்த சாப்பாடு வாங்கி கொடு.
ஆஸ்பத்திரி சாப்பாடு தான் வாங்கி கொடுக்குறேன். ஆ
ம், வாங்கினதை உடனே சாப்பிட்ருங்க.
ஆ
அது வச்சிருக்க வேணாம், அது ஏதாவது கலந்து விட்ருவாங்க.
சரி. ஆ
உள்ளே யாராவது கொடுத்தாலையும் வா எதையும் வாங்கி சாப்பிட்றாதீங்க.
ஆ
ஏன்னா இப்போது அண்ணன் ஆஸ்பத்திரியில் இருக்கிறத இவ அந்த கீதா இருக்கால, சூனியக்காரி, கிருஷ்ணகிரிக்காரி,
ஆமாம்.
அவள் இங்கேருந்து வீடியோ எடுத்து அவள் சேனலில் போட்டிருக்கிறா.
ஆஹா.
இப்போ அங்கே கிருஷ்ணகிரியிலிருந்து இங்கே வந்து எப்படி வீடியோ எடுக்க முடியும்?
எடுக்க முடியாது.
அப்போ இங்கே ஆள் வச்சிருக்கிறா, அவள் ஆள் இங்கே வச்சிருக்கிறா.
ஆ
அது ஏதாவது விஷத்தை கலந்து கொடுத்தாலையும் கொடுத்துருவா. நீ கூடவே இரு, விட்டுட்டு எங்கேயும் போகாத. வேறு யார் கொடுத்தாலையும் வாங்கி சாப்பிட வேண்டாம்னு சொல்லிடு. நீயும் எதுவும் சாப்பிடாத.
சரி.
அது சாப்பாடு வேணுன்னா அங்கே ஆஸ்பத்திரியிலே கொண்டாந்து கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
ஆ ஆ
அப்புறம் பத்தலைன்னா ப பக்கத்தில் போய் கடையில் போய் நீங்களும் கையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கோங்க.
ஆ ஆ நாங்களே யாருக்கிட்டையும் யாருக்கிட்டையும் கொடுக்கறதில்ல.
யார்கிட்டையும் கொடுத்தும் விட ஆ இல்லை யார்கிட்டயாவது வா சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்கும் கொடுத்து விடாத.
ஆ ஆ
ஏன்னா அவள் கிருஷ்ணகிரியில இருந்துட்டு இங்கே வ வீடியோ எடுக்கிறா அப்படின்னா அப்போது உள்ளே அவள் ஆளுங்கெல்லாம் உள்ளே இருக்காங்கள்ல,
ஆ ஆ ஆ
அதனால் கொஞ்சம் உஷாராகவே இரு. ஆனால் யாரோ ஒருத்தர் நம்ம எதிரிங்க உள்ளே இருக்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்குள்ளேயே இருக்கிறாங்க. உள்ளே தைரியமாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு போய் கிருஷ்ணகிரிக்காரி போட்டிருக்கா அப்படின்னா, அந்த சூனிக்காரி அவள் சேனலில் வீடியோ போட்டிருக்கிறா. எப்படி அங்கே போச்சு இந்த வீடியோ? எவன் வந்து எடுத்தது?
அதுதான் இது யார் எடுத்ததுன்னே தெரிய மாட்டேங்குது.
ம். நீ அப்போ எங்கே போயிருந்த அந்த வீடியோ எடுக்கும்போது?
எல்லாம் இங்கே தான்டா இருக்கிறேன் நான், எங்கேயும் போகல. வெளியே ஆ வெளியே முடிச்சிருவாங்க எல்லாம். வீடு துடைக்கும் போது டாக்டர் வரும்போது.
ஓ, டாக்டர் வரும்போது நீ போயிட்டு அப்போ அண்ணன் தனியாக இருந்திருக்குது. அந்த நேரத்தில் எவனோ வந்திருக்கிறான். ஆ, அப்போ அந்த நேரம் டாக்டர் இருக்கிற நேரம் பார்த்து, அதாவது கூட யாரும் இல்லாத நேரம் பார்த்து வந்திருக்கிறான் வீடியோ எடுக்க.
ஆஸ்பத்திரி. ஆ ஆமாம், அப்படியே தான் இருக்கு.
ஆ, அப்போ நீ இல்லாத நேரம் நீ எப்போ இருப்ப எப்போ இருக்க மாட்டேன்னு அதையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறான் ஒருத்தன்.
ஆ ஆ அப்படியே தான் இருந்திருக்கு. ஆ
அப்போ நீ இல்லாத நேரம் பார்த்து ஏதாவது ஒன்று கலந்து கொடுத்துருவான் திங்கிறதுக்கு. அது அண்ணன்கிட்டையும் சொல்லிடு, எதையும் யாருக்கிட்டையும் வாங்கி சாப்பிட வேண்டாம்னு.
ஆ
சாப்பாடும் வாங்கி வச்சிருக்க வேண்டாம். உட வாங்கிட்டு வந்தால் உடனே சாப்பிட்ருங்க.
சரி. ஆ
மீதி இருந்தால் கூட எடுத்து குப்பையில் போட்டுருங்க. வச்சுருந்தெல்லாம் சாப்பிட வேணாம். ஆள் இல்லாதப்போ யாரோ ஒருத்தர் கலந்து விட்ருவாங்க.
ஆ சரி.
ம், அது அங்கங்கே ஆள் வச்சிருக்கிறா.
பார்த்துக்க. ஆ.
இப்போ அவள் ஏதாவது பண்ணாள்னா அப்புறம் கூடயே இருக்கிற நீ தான் மாட்டுவ. நீ தான் சோத்துல விஷம் வச்சுட்டேன்னு உன்னை தான் பிடிச்சிட்டு போவாங்க.
ம் ம்.
ம்.
அன் அன்னைக்கு பாரு.
ஒன்று பழி இங்கே பாரு, இப்போ அண்ணனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஒன்று பழி உன் மேலே வரும், இல்லைன்னா சங்கீதா மேலே வரும்.
கறி ம்
ஏன்னா சங்கீதா தானே அடிச்சுது.
ம் ம்.
அப்போ ஒன்று சங்கீதா மேலே இப்போ வரும், சங்கீதா தான் ஏதோ பண்ணிருச்சு அப்படின்னு. இல்லைன்னா உன் மேலே வரும், அவள் தப்பிச்சுக்குவா, கீதா தப்பிச்சிருவா.
ம் ம் ம்
கிருஷ்ணகிரியிலேருந்து இங்கே வந்துட்டு வீடியோ எடுக்கிறாள்னா அது அந்த அளவுக்கு எப்படி ஆள் வச்சுருப்பாவ?
ம் ம்.
அப்போ ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு தான் இருக்கிறாங்க. ஏதாவது ஒன்று வ வச்சு விட்டுட்டு கடைசியில் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவங்க அம்மாவே தான் வச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு உன் மேலே பழி போட்டுருவாங்க.
சரி, இனிமேல் பார்த்துக்கிறேன், நான் கவனிச்சுக்கிறேன். ஆ
ஆ. நீ எல்லாம் இப்போ டாக்டர் வர்றாங்க, கீழே துடைக்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால் கூட நீ போய் வெளியே நின்றுக்கிட்டு அங்கேருந்து எட்டி பார்த்துக்க, யாராவது உள்ளே புதுசாக வராங்களா அப்படின்னு பார்த்துக்க.
ம் ம்.
அண்ணங்கிட்டையும் சொல்லிடு, யாராவது புதுசாக ஏதாவது கொடுத்தாலோ ஊசி கீசி போட்டாலோ போட வேண்டாம்னு சொல்லிடு. ம்.
ஊசி ஊசியெல்லாம் போடுறதில்ல, ஊசியெல்லாம் போடுறதில்ல, மாத்திரை கொடுக்குறாங்க, மாத்திரையும் சரி முழுங்கல வச்சுருக்குறேன்.
ஊசி போட்டு கூட கொன்று போடுவாங்க. ம். அதான், அது எதுவுமே டாக்டர் கொடுக்கறத பார்த்து எடுத்துக்கோங்க.
ம்.
யாருன்னு தெரியாமல் யாராவது கொடுத்தா எதையும் வாங்கிடாதீங்க.
சரி.
ஆ. உள்ளேயே ஆள் வச்சிருக்கிறா. ஆ. நமக்கே தெரியாமல் நம்ம கூடயே ஆள் இருக்குதுன்னா பார்த்துக்க.
காலையில் மூணு இட்லி போடுறாங்க, அவன் ரெண்டு தும்பை நான் ஒரு இட்லி. மறுபடியும் மத்தியானம் சாப்பாடு போட்டாங்கன்னா ரெண்டு பேரும் ஆள் கொஞ்சமாக தின்னுக்குவோம்.
ம்.
அப்புறம் காத்தால தான் போய் நான் பசி தாங்க முடியாது, அப்புறம் போய் காலையில் தான் ரெண்டு தோசை வாங்கி அங்கேயே சாப்பிட்டு வந்தேன், அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துட்டு.
சரி, யாராவது முறுக்கு மிச்சர் கொடுத்தா கூட வாங்கிடாதீங்க, வாங்கிடாதீங்க. சரியா?
ம் ம் ம்.
சரி சரி சரி, தூங்கு, நான் வைக்கிறேன்.
சரி சரி இதுமா. ஆ ம் சரி ஓகே.
ம்.
நீயே பொழுதடையில் அங்கே கொஞ்சம் பார்த்து தூங்கு. உங்கள் அம்மா அந்த தாள் போட்டுட்டு
ஆ.
வீடு சாய்ச்சி தாள் போட்டு படுத்து தூங்குங்க.
சரி.
ஆ அங்கெல்லாம் தெரியல, அங்கே மிஸ் மேட்டூர்காரருக்கும் தெரியல, கொஞ்சம் உஷாராக படுத்து தூங்கு.
ம். ஆ.
யாராச்சும் வந்தாங்கன்னா கூட போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடு.
ஆ சரி.